சொல்லிக்கிட்டே இருக்கோம், எங்கடி போற?
எங்கேயோ போறேன், விடு.
ஏ சொல்றத கேளுடி அகல்யா.
அகல்யா, அகல்யா,
அகல்யா சொல்ற பேச்சு கேளுடி, குழந்தைய தூக்கிட்டு போகாத. இங்க பாருடி, உன் நல்லதுக்காக இதெல்லாம் பண்ணோம். குழந்தைய தூக்கிட்டு போகாதடி, சொல்ற பேச்ச கேளுடி.
அகல்யா, அம்மா கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க, நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க.
காயத்ரி சொல்லுடி. அகல்யா,
உன்னை இங்கிருந்து போக விட மாட்டேன்.
வழிய விடு.
முடியாது.
போகா.
ஏய், என்னது அகல்யா, என்னடி அர்த்தம் இது?
அகல்யா, அகல்யா, இத பாருடி, உன் நல்லதுக்காக தான் பண்ணோண்டி சொல்றோம்ல.
ஏன்
திரும்ப திரும்ப நல்லதுக்குன்னு சொல்லிட்டே இருக்காத. நீ நல்லது பண்ணனால நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டேன் தெரியுமா?
ஏண்டி குழந்தைய தூக்கிட்டு எங்கடி போற?
எங்கேயோ போறேன், உனக்கு என்ன?
அகல்யா,
வேணாண்டி, குழந்தைய தூக்கிட்டு தனியா
நீங்க போங்க,
எங்க போற?
போகாதடி, சொல்றத கேளுடி.
என்னடி யார் சொன்னாலும் கேட்காம நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க?
நீ போமா, போங்க போங்க.
என்னடி அர்த்தம் இது?
அகல்யா, ஐயோ அகல்யா, அகல்யா சொன்னா கேளு அகல்யா.
பாருங்கம்மா, யார் சொன்னாலும் கேட்காம போயிட்டே இருக்க. அகல்யா, அகல்யா,
காயத்ரி,
பாருமா, யார் சொன்னாலும் கேட்காம இப்படி போயிட்டே இருந்தா என்னமா அர்த்தம் இது?
ஐயோ இப்ப அவன் நல்லதுக்காக பண்ணது விபரீதமாயிடும் போல இருக்கே.
சிவா,
பாட்டி பாட்டி பாட்டி, நீ படு, எதுக்கு எழுந்திருக்கிற?
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, உன் ஃப்ரெண்டு என்ன சொன்னா?
என்ன பாட்டி, உனக்கு எப்படி இதெல்லாம்?
என்ன திகைச்சு போய் பார்க்குற? நான் அகல்யாவை இங்கே இருக்க சொன்னாலும் அவ இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா. ஆனா கண்டிப்பா இந்த விஷயத்த உங்ககிட்ட பேசியிருப்பான்னு எனக்கு தெரியும். அதனால தாண்டா கேட்டேன்.
நான் அவகிட்ட பேசி பார்த்தேன் பாட்டி.
ஆ
ஆனா அவ எல்லாத்தையும் கேட்டு எதுவுமே சொல்லாம போயிட்டா.
ஆ தெரியும், அவ ரொம்ப வைராக்கியமானவன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பான்னு எதிர்பார்த்தேன். எங்க கொடுக்கலையே.
நம்ம மேல இருக்கிற பாசத்தெல்லாம் கதிர் மேல இருக்கிற வெறுப்புல அவ மறந்துட்டா.
மறந்து போறதுக்கு பேரு பாசம் இல்லப்பா.
அது மறந்து போயிட்டான்னா அவ மறந்து போயிட்டான்னு சொல்லல, அது அந்த கதிர் மேல இருக்கிற வெறுப்பு நம்ம மேல இருக்கிற பாசத்தெல்லாம் மறைச்சிருச்சுன்னு சொல்ல வந்தேன்.
அது சரி, உன்னோட ஃப்ரெண்டாச்சே, நீ விட்டு கொடுப்பியா? என்னோட கடைசி காலத்துலயாவது அவ என் கூட இருப்பான்னு நினைச்சேன். ஆனா
இல்ல பாட்டி, எனக்கு என்னமோ அகல்யா உங்க கூட இருப்பான்னு தான் தோணுது.
பாட்டி,
அகல்யா
அகல்யா
பாத்துடா.
பாட்டி, என்னால நம்ப முடியல பாட்டி.
ஐயோ
உங்க பேத்தி உங்க கூட இருக்க வந்துட்டா போதுமா? நான் சொன்னேன்ல எனக்கு தோணுது அவ இங்க வருவான்னு.
ஆமா, குழந்தைய வாங்கிக்கடா, குடுமா.
சொல்லி வாய முடியல.
அகல்யா வாமா, வா உட்காரு. ஏ அகல்யா, என் பேச்ச மீற மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா நீ பாட்டுக்கு எதுவுமே சொல்லாம போனதுதான் என் மனசுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. பரவாயில்லம்மா, இப்பதான் நீ வந்துட்டியே, எனக்கு அதுவே போதும். பாத்தியா பாட்டி இப்ப ரொம்ப தெம்பாயிட்டேன்.
Thanks Ahalya, thank you so much. ஏமா யார் வந்திருக்கான்னு பாருமா.
பாட்டி, நான் இங்க இருக்கிறதுக்காக வரல, உங்களை கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்னம்மா சொல்ற?
பாட்டி, உங்க விருப்பத்தையும் என்னால தட்ட முடியாது, நானும் இந்த வீட்டுல இருக்க முடியாது. அதுக்காக தான் தனியா உங்களுக்கு எனக்கு ஒரு வீடு பார்த்திருக்கேன். உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் நானே உங்க பக்கத்துல இருந்து உங்களை நல்லா பாத்துக்கிறேன். ம், வாங்க போலாம். என்ன பாட்டி பேசாம இருக்கீங்க? கிளம்புங்க போலாம். கிளம்புங்க போலாம்.
ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு. இத்தனை நாளாக என் பையனை அவமானப்படுத்திக்கிட்டு இருந்த. சரி, ஏதோ உன் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் பேசாமல் இருந்தேன். நான் பேசாமல் இருக்கிறதுனால இப்போ இன்னைக்கு என்னையே நீ அவமானப்படுத்த ஆரம்பிச்சிட்டியா?
மாமா, என்ன மாமா சொல்றீங்க?
பின்ன என்ன பின்ன இவ்வளோ பெரிய அவமானத்தை எனக்கு கொடுத்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி என்னம்மா சொல்கிறீங்கன்னு கேட்குற?
மாமா, ஏன் மேல சத்தியமா சொல்றேன், நான் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைச்சதே இல்ல.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லாவே பேச கத்து வச்சிருக்கீங்க. இல்லன்னா எங்க அப்பா கிட்ட இருந்து அவங்க அம்மாவை பிரிச்சு உங்க கூட கூட்டு போன நினைப்பீங்களா?
ஐயோ, நான் பாட்டியை கூட்டிட்டு போகணும்னு வந்தது அப்படி ஒரு அர்த்தத்துல இல்ல.
வேற எந்த அர்த்தத்திலம்மா கூப்பிட்ட? இருந்த வீடு போய் நடு தெருவில் நிற்கிற நிலைமை வந்தாலும் பெத்த அம்மாவுக்கு வைத்திய செலவு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நான் கையாலாகாதவன் இல்லை.
மாமா, ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் அப்படியெல்லாம் போய் நினைப்பேனா?
நீ நினைக்க மாட்டமா? ஆனா இவங்களை கூட்டிட்டு போயிட்டா ஊர் உலகம் எங்களை தப்பா நினைக்குமே. ஏற்கனவே நாங்க படுற அவமானம் போதுமா?
அத்தை, நீங்களுமா?
உன்னை புரிஞ்சுக்க போய் தான் நான் இவ்வளவு பக்குவமா பேசிட்டு இருக்கேன். உன்னை பொறுத்தவரை கதிருக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது உனக்கும் உன் புருஷனுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். எங்க கைமீறி அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுல நாங்க எவ்வளவு நாகரிகமா நடந்துகிட்டு இருக்கோம்னு உனக்கே தெரியும். ஆனா நீ இப்ப பண்ண போற காரியம் என் புருஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். அவர் அம்மாவை அவருக்கு காப்பாத்த தெரியும்.
Ahalya, உன்னை என் கூட இருக்க சொன்னது எனக்கு தைரியம் வரணுங்கிறதுக்காக தாம்மா. இவங்களால பாத்துக்க முடியாதுங்கிறதுக்காக இல்ல.
சொல்லுங்க, நல்லா அழுத்தி சொல்லுங்க. எல்லாரும் மருமக மருமகன் தலையில தூக்கி வச்சு ஆடுனீங்கல்ல, அதான் இப்பவாது புரிஞ்சுக்கோங்க. இவங்களுக்கு நம்ம குடும்பத்தை ரெண்டா பிரிக்கணும், அதான் ஆசை.
அமுதா ப்ளீஸ் என்ன கொஞ்சம் பேச விடுறீங்களா?
போதும் போதும், உங்களை பேச விட்டதெல்லாம். இப்படியே உங்களை பேச விட்டு அழகா பேசி பாட்டிய கையோட கூட்டிட்டு போயிடுவீங்க.
அக்கா, இது நல்லது இல்லக்கா. உங்க வைராகியத்துக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து பாட்டியை உங்க கூட அனுப்பி வைக்கணுங்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. இவ்ளோ சுயநலம் பிடிச்சவங்களா நீங்க?
ரம்யா, நீயுமா?
இத பாருமா, என்னால எங்கேயுமே வர முடியாதுமா. உன்னால என் கூட இருந்து என்ன பாத்துக்க முடியும்னா நீ இங்க இரு, இல்லைன்னா உனக்கு வைராக்கியம் தான் முக்கியம்னா இந்த பாட்டிக்கு என்ன வேணாலும் நடக்கட்டும்.
பாட்டி, என்ன பாட்டி
போமா.
ஐயோ பாட்டி, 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 என்னாச்சு?
பாட்டி,
பாட்டி, என்னாச்சு? பாட்டி, என்னாச்சு? பாட்டி, என்னாச்சு?
பாட்டி,
குழந்தை பிடிங்க.
பாட்டி,
இருங்க, நீங்க போய் பாட்டி பக்கத்துல இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
சீக்கிரமா வர சொல்லு டாக்டர்.
இங்க பாரு Ahalya, என் ஒரே ஆசை, அதுக்கும் மனசு இடம் கொடுக்கலன்னா வேண்டாமா, நீ என்ன பாத்துக்க வேண்டாம்.
ஹலோ, டாக்டர் நாராயணமூர்த்தியா?
இத பாருங்க, இந்த அட்டாக்கு ஐசியூல அட்மிட் பண்ணி அப்சர்வேஷன்லயே இருக்கணும். நீங்க என்னடா ஹாஸ்பிட்டலுக்கே வரமாட்டேன்றீங்க?
கதிர், நீ போய் ஒரு கால் டாக்ஸி கூட்டு வந்து.
வேண்டாம் கதிர்.
பாட்டி, பாட்டி ஸ்ட்ரெயின் பண்ணுங்க
பாட்டி.
ஐயோ பாட்டி,
மெதுவாம்மா.
இத பாருங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு வரமாட்டேன். என்னை எங்கேயும் கொண்டு போயிடாதீங்க, நான் வரல.
கேளுமா.
டேய், நீ சும்மா இருடா. நான் ஆஸ்பத்திரியில தனியா ஒரு ரூம்ல அனாதையா சாக மாட்டேன்.
ஐயோ,
நான் சாகும்போது எல்லாரும் என் கூட இருக்கணும். இத பாருங்கப்பா, தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன அனுப்பிடாதீங்க.
அம்மா, அப்படிலாம் ஒண்ணும் ஆகாதுமா. உன்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாலும் நாங்க எல்லாரும் உன் பக்கத்துல கூடவே இருப்போம்.
முடியாதுடா, முடியவே முடியாது.
பாட்டி பாட்டி, ஏன் பாட்டி இப்படி அடம் பிடிக்கிறீங்க?
நான் போக மாட்டேன்.
உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா எங்களால தாங்க முடியாது.
அவ்வளவு அக்கறை உனக்கு என் மேல இருந்தா நீ என் கூட இந்த வீட்லயே இருப்பேன்னு சொல்லு.
ஐயோ பாட்டி, நான் தான் உங்க கூட இருக்கேன்னு சொன்னேனே, ஆனா நீங்க தான் என் கூட வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறீங்க.
ஓஹோ, உங்களுக்காக எங்க பாட்டி எங்க எல்லாரையும் விட்டுட்டு உங்க கூடயே வந்துடணுமா? நல்ல கதையா இருக்கே.
அமுதா, கொஞ்சம் பேசாம இரு.
சும்மா இருக்கியா? அமைதியா
அவங்களே பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும்.
இந்த பாருங்க, நீங்க முடிவு பண்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். முதல்ல அவங்களை கொண்டு வந்து அட்மிட் பண்ற வேலையை பாருங்க. சார், நான் வரேன் சார்.
Thank you doctor.
ஓ
பாட்டி, நான் இங்க இருக்கேன் இல்லன்றத அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல நீங்க கிளம்புங்க, வாங்க ஹாஸ்பிடல் போலாம். சிவா, பாட்டியை ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போ, வண்டி ஏற்பாடு பண்ணு.
டேய் சிவா, என் உயிர் முக்கியம் இல்லடா, என் வார்த்தைக்கு Ahalya கட்டுப்படுறாளா இல்லையாங்கிறதா இப்ப முக்கியம்.
அக்கா, நீங்க இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் பாட்டி எமோஷனல் ஆயிட்டு இருக்காங்க. எமோஷனல் ஆனா அவங்க உயிருக்கே ஆபத்து. உடனே இங்க இருக்கேன்னு சொல்லிடுங்கக்கா.
எனக்கு நம்பிக்கை இல்லை. இத பாருமா, இந்த வயசான காலத்துல எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறத பார்த்துட்டு இருந்தாவே உடம்பு தன்னாலே சரியாயிடும். எனக்கு இந்த வியாதி உடம்புல நினைச்சியா? இல்லம்மா, மனசுல மனசுல பட்ட காயத்துக்கு உன்னை மறந்தாதான் இங்க வர சொன்னேன். இந்த பாட்டி மடியில உன் குழந்தைய போட்டு கொஞ்சம் சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னை தனியா கூட்டிட்டு போறேன்னு சொல்ற. என் கடைசி காலத்துல எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறத பார்த்துட்டு போகணும், அதுதான் என் ஆசை. அப்புறம் உன் இஷ்டம்.
அகல்யா, அவங்க சொன்னதுல என்னம்மா தப்பு இருக்கு? நீ அவங்க பக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீ நினைச்சா அவங்க ஆசையை பூர்த்தி செய்யலாமா?
அகல்யா, உனக்கு வைராகியம் நிறைய இருக்குங்கிறது நான் ஒத்துக்கிறேன். எந்த விஷயத்துலயும் நீ கரெக்டா முடிவெடுப்ப. ஆனா எனக்கு என்னவோ இப்ப நீ உன்னை பார்த்தே பயப்படுற மாதிரி தோணுது.
பயமா? எனக்கா?
ஆமா, ஒருவேளை நீ இங்கே இருந்தேன்னா கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய மனசு கதிரை ஏத்துக்குமோன்னு நீ பயப்பட ஆரம்பிச்சிட்ட.
அப்படிலாம் எனக்கு எந்த பயமும் கிடையாது.
அப்படி இல்லைன்னா ஏன் இங்க இருக்க மாட்டேங்கிற? இங்க பாரு, எங்க அம்மாவோ அப்பாவோ உன்கிட்ட கடுமையா நடந்துக்க போறதில்ல. ரம்யா கூட உன்னை இப்ப புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டா. நீ இங்க இருக்கிறதுனால எங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. யோசிக்க வேண்டியது நீ ஒருத்தி மட்டும்தான். என்னை பொறுத்த வரைக்கும் என் ஃப்ரெண்ட் அகல்யா என்னைக்குமே சுயநலமா யோசிக்கிறவ கிடையாது. ஏன் அகல்யா, பாட்டிக்காக நீ கொஞ்ச நாள் இங்கே இருந்தா என்ன? நாங்க எல்லாரும் இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் நீ உன் முடிவை மாத்திக்கலன்னா உனக்கு உன் மேலேயே பயம் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்புறம் உன் இஷ்டம். இதுக்கு மேல நாங்க யாரும் உன்னை கம்பல் பண்ண மாட்டோம்.
பாத்தீங்களாப்பா, இவ்ளோ பேர் கேக்குறோம்ல, யார் வார்த்தைக்காவது மரியாதை இருக்கா? அவ்ளோ நெஞ்சழுத்தம். குடும்பமே அவங்க கிட்ட போய் கெஞ்சணும், அந்த கெஞ்சல்ல அவங்க குளிர் காயணும், அதான் அவங்க ஆசை.
ஏய், நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? பாட்டி, இப்ப என்ன பாட்டி, நான் இந்த வீட்ல இருக்கணும் அவ்வளவுதானே? உங்க உடம்பு குணமாகற வரைக்கும் நான் இந்த வீட்லயே இருக்கேன், போதுமா?
இப்போ தாம்மா என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. கோவத்தில் நான் ஏதாவது பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருமா.
என்ன மாமா இது? உங்களுக்கு என்ன திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என்ன சிவா, இப்போ அது ஒத்துக்கிறியா நான் எதுக்குமே பயப்படலன்னு? பாட்டி, நான் தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, இப்போவாது நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்பலாமா? வாங்க போலாம்.
வேண்டாம்மா, நீ இங்க இருக்கேன்னு சொன்ன உடனே எனக்கு எல்லாமே சரியா போச்சு. ஆஸ்பத்திரியும் மாத்திரையும் இனிமே எனக்கு எதுக்குமா? நீயும் என் பேத்தியும் என் பக்கத்துலயே இருந்தாவே போதும்.
பாட்டி, மாமா சொல்லுங்க மாமா.
குழந்தைய கொடுமா.
இல்லைம்மா, அவங்கள யாரும் கம்பல் பண்ண வேண்டாம். அவங்க இஷ்டத்துக்கு விட்டுரு, தானே சரியாயிடும். சரி வாங்க அம்மா, படுத்துக்குமா நீ.
என்னடா பாட்டிய பாக்குறியா? பாட்டியவா பார்க்க வந்தீங்க? உங்க அம்மா இங்க இருக்கேன்னு சொல்லிட்டா.
காயத்ரி, நீ வருத்தப்பட வேண்டிய விஷயம் எதுவுமே இல்ல.
வருத்தப்படாமல் எப்படியா இருக்க முடியும்? சின்ன வயசுலேருந்தே அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. அவள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம செஞ்ச சில நல்ல காரியங்கள் அவளை இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வச்சிருச்சு.
மாப்ள, அகல்யா எங்க இருக்கான்னு தெரிஞ்சா நம்ம கிட்ட அவ கோவமா போனது கூட நல்லதுக்குன்னு தான் நினைப்பீங்க.
என்னம்மா பேசுற? அவ நம்ம கிட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருக்காமா?
ஏண்டி, நாம டிராமா போட்டது அவ அவ புருஷனோட சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக தானே. இப்ப அவ போய் சேர்ந்திருக்கிற இடமும் மாப்பிள்ள இருக்கிற இடம் தான்.
அப் அப்படியா? என்ன சொல்றீங்க அத்தை?
அம்மா, நிஜமாவாமா?
ஆமாம்மா, அகல்யா எங்க போயிருப்பான்னு நான் சிவா கிட்ட கேட்க போனேன். அங்க அகல்யா இருக்கா. பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னதும் அவ அங்கேயே தங்கிட்டாளா. எப்படியோ நாம நினைச்சது நடந்து போச்சு.
அம்மா, உண்மையாவாமா சொல்ற?
நான் உங்ககிட்ட எதுக்காக பொய் சொல்ல போறேன்?
எப்படியோ ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம இருக்க முடியாது. அகல்யாவும் கொஞ்சம் கொஞ்சமாக கதிரோட மனசை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பான்னு நினைக்கிறேன். காயத்ரி, நாம ரெண்டு பேரும் சேர்த்து தான் வச்சிருக்கோம், பிரிச்சு வைக்கல. நீ ஒன்றும் வருத்தப்படாத.
அப்போ அவ இங்க வரவே மாட்டாளாமா?
பிறந்த வீட்டையும் ஒன்னா வளர்ந்த உறவையும் எந்த பொண்ணாலையும் விலக்கி வைக்க முடியாதுமா. அவ கோவம் தணிஞ்சதும் தன்னால வரப்போறா.
அவ அங்க இருக்கிறது சந்தோஷம்தாம்மா. ஆனா அந்த மானசா குட்டிய பார்க்காம தான் என்னால இருக்க முடியல.
என்ன காயத்ரி, உனக்கு வேணும்னா அங்கே போய் பார்த்துட்டு வா.
அங்க போனா அவ என்ன என்ன நினைப்பாளோ தெரியலம்மா. சரி, அவ கோவம் தணிஞ்சதும் வரட்டும்.
என்னங்க உள்ள ரொம்ப புழுக்கமா இருக்கா?
இல்ல, சந்தோஷமா இருக்க. அதே சமயத்துல மனசு கொஞ்சம் பாரமாவும் இருக்கு.
ஏன், என்னாச்சு?
தெரியல ஏன் இந்த மாதிரி நான் ஃபீல் பண்றேங்கிறது எனக்கே புரிய மாட்டேங்குது. அகல்யா நம்ம வீட்டுக்கு வந்தது சந்தோஷமா இருக்கு. அதே சமயத்துல பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போனது. பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே அகல்யா ஓடி வந்துட்டால. பாட்டி அவளை இங்கேயே இருன்னு சொன்ன போது கூட நான் அவள் இங்க இருப்பான்னு எதிர்பார்க்கல. அவளை ஏன் ரோட்ல போய் நான் அவளை நிறுத்தி பேசின போது கூட அவள் வருவான்னு நினைக்கல. ஆனா நேரா வீட்டுக்கு வந்துட்டா. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. பாட்டிக்கும் அகல்யாவுக்கும் அப்படி ஒரு பிணைப்பு. பாட்டினா அவளுக்கு ரொம்ப இஷ்டம் தெரியுமா? ஆனா அதுக்காக பாட்டிக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்க வேண்டாம்.
வேற என்ன அட்டாக் வந்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஏய், என்ன நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ சிரிச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்க?
சிரிக்காம என்னங்க பண்ண முடியும்?